நீங்கெல்லாம் கடைசி வரைக்கும் ஹீரோவாகவே முடியாது அப்படின்னு சப்போர்ட்டிங் கேரக்டரா முத்திரை குத்தப்பட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கலையரசன். நம்ம தமிழ் சினிமாவுல சாகிறதுக்குனே அளவெடுத்த மாதிரி ஒரு ஆள் தான் இவரு. இதனால அவரே காண்டாகி ரீசெண்டா ஒரு மேடையில இனிமே நான் சாகுற மாதிரி கேரக்டர்லாம் நடிக்க மாட்டேன், நடிச்சா ஹீரோவா மட்டும்தான் நடிப்பேன்னு முடிவெடுத்ததா சொல்லியிருந்தாரு. டைரக்டர் மிஷ்கினோட நந்தலாலா, முகமுடி மாதிரியான படங்கள்ல இவர் நடிச்சிருந்தாலும் டைரக்டர் ரஞ்சித்தோட மெட்ராஸ் படத்துல அன்பு அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அதன் மூலமா தான் கலையரசனுக்கு ஒரு நல்ல ஃபேம் கிடைச்சிச்சு. அதை வச்சுதான் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வாங்கிக்கிட்டே இருந்தாரு. இவர் என்னதான் ஆரம்பத்துல டார்லிங் டூ, ராஜா மந்திரி இந்த மாதிரி படங்கள்ல ஹீரோவா நடிச்சாலும் கலையரசனை ஹீரோ மெட்டீரியலா பாக்குறதுக்கு மக்கள் ரெடியா இல்ல. எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸ் படம் தொடங்கி போன வருஷம் வெளியான வாழை படம் வரைக்குமே மேக்சிமம் நிறைய படங்கள்ல இவர் செத்து தான் போயிருக்காரு. கடைசியா ஹாட்ஸ்பாட் அப்படின்ற ஒரு படத்துல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. அந்த படத்தோட ஃபங்க்ஷன் மேடையில தான் அவரோட ஆதங்கத்தை கொட்டியிருந்தாரு. இந்த படத்துக்கு அப்புறமா இனிமே ஹீரோவா மட்டும் தான் நடிப்பேன்னு அவர் சொல்றாரு. பட் எத்தனை ஹீரோ வாய்ப்புகள் அவரை தேடி போகுதுன்றது தான் டவுட். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வினய். வினயை இப்போ ஒரு வில்லனா பாக்குறதே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா ஒரு காலத்துல சாக்லேட் பாயா இருந்த மனுஷன் துப்பறிவாளன், டாக்டர் இந்த ரெண்டு படத்துலயும் இவரோட வில்லனிசம் பீக்ல இருக்கும். இருந்தாலுமே மனுஷனை வில்லனா நம்மளால கன்சிடர் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு பக்காவான ஹீரோ மெட்டீரியல் இவரு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான உன்னாலே உன்னாலே படம் பார்த்திருக்கீங்கல்ல, அதன் மூலமா ஹீரோவா இவர் தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி கொடுத்தாரு. படம் ரிலீஸ் ஆன டைம்லலாம் வினய் மேல உயிரை விடுற அளவுக்கு எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் அவருக்கு உருவாகிச்சு, முக்கியமா பெண்கள் மத்தியில. அந்த அளவுக்கு அந்த படம் முடிச்சுட்டு ஒரு பக்காவான சாக்லேட் பாயா இருந்தாரு. பட் அடுத்தடுத்த கதை தேர்வுகள்ல வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு. ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் வந்து இவர் ஒழுங்கா பண்ணவே இல்ல. நிறைய மொக்க படத்துல ஹீரோவா நடிச்சாரு. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில இருந்து ரொம்ப வருஷம் கேப் விட்டு தான் இந்த துப்பறிவாளன், டாக்டர் மாதிரியான படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. இனிமே ஹீரோவா பார்க்க கஷ்டம் தான். இப்போ நிறைய படத்துல வில்லன் கேரக்டருக்கு கமிட் ஆயிட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசன்னா. ஆரம்பத்துல இவருக்கு ஒரு பக்காவான ஹீரோ மெட்டீரியல்னு ஒரு லுக் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான ஃபைவ் ஸ்டார் படத்தின் மூலமா தான் ஒரு ஹீரோவா இவர் தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. ஆனா அந்த டைம்ல இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, பிரசன்னான ஒரு ஆக்டர் இருக்காங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அந்த படம் அற்று ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமாவும் நிறைய படங்கள்ல ஹீரோவா நடிச்சாரு. பட் சரியான அங்கீகாரம் இவருக்கு கிடைக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறமா இதுக்கு மேல நம்ம ஹீரோவா நடிச்சா செட் ஆகாது அப்படின்னு ஒவ்வொரு படத்துலயும் சப்போர்ட்டிங் ஆக்டரா நடிச்சிட்டு இருந்தாரு. துப்பறிவாளன் படத்துல எல்லாம் இவருக்கு ஒரு நல்ல பெயர் கிடைச்சிச்சு. பிரசன்னாவை பொறுத்த வரைக்குமே தமிழ் சினிமாவுல ஒரு மிகப்பெரிய ஹீரோ ஆகணும் அப்படின்ற கனவோட தான் வந்தாரு. பட் அது அவருக்கு நடக்கல. அதுக்கப்புறமா ஸ்னேகாவையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் கொட்டினே செட்டில் ஆயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷாம். குஷி படத்தின் மூலமா ஒரு துணை கதாபாத்திரத்துல நடிச்சு நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா டுவெல் பி அப்படின்ற படத்துல ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா இயற்கை, லேசா லேசா, உள்ளம் கேட்குமே இந்த மாதிரி தொடர்ந்து படங்கள் எல்லாமே பிளாக் பஸ்டர் ஆயிட்டு இருந்துச்சு. இவர் ஆரம்பத்துல ஹீரோவா நடிக்கும் போது ரொம்ப பக்காவா சினிமா மேல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாரு. பட் கொஞ்சம் படங்கள் தொடர்ந்து ஹிட் ஆன உடனே சினிமா மேல சரியான கவனம் இவர் செலுத்தவே இல்ல. ஒரு சூப்பரான ஹேண்ட்ஸம் ஹீரோவா அந்த டைம்ல இருந்தாரு. அதை பயன்படுத்திக்கிட்டு அடுத்தடுத்த சூப்பர் கதைகள்ல நடிச்சிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு விஜய் அஜித்துக்கு அடுத்தபடியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா ஷாம் மொத்தத்தையும் கோட்டை விட்டுட்டாரு.
இப்ப சின்ன சின்ன படங்கள்ல சப்போர்ட்டிங் ஆக்டரா நடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா கோலி சோடா சீரீஸ்ல சின்ன பசங்களுக்கு வில்லன் ரோல் பண்ற அளவுக்கு இவரோட மார்க்கெட் இறங்கிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாபி சிம்ஹா. காதலில் சொதப்புவது எப்படி அப்படின்ற படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானவர் தான் இந்த பாபி சிம்ஹா. ஜிகர்தண்டா, நேரம், பேட்டை இந்த மாதிரி படங்கள்ல வில்லன் கேரக்டர்லயும் சப்போர்ட்டிங் ரோல்லையும் நடிச்சிட்டு வந்தாரு. அப்பப்போ சின்ன சின்ன படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருந்தாலுமே ஹீரோக்கான அங்கீகாரம் இவருக்கு கொடுத்ததே கிடையாது. மார்க்கெட்டே இல்லாத சமயத்துல தான் சாமி ஸ்கொயர் அப்படின்ற படத்துல வில்லனா நடிச்சாரு. அதுவுமே பெருசா எடுபடல. பாபி சிம்ஹா எவ்வளவுதான் முட்டி மோதி பார்த்தாலும் எந்த ஒரு டைரக்டரும் இவரை ஹீரோவா காமிக்க விரும்பல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.